வட்டுவாகல் பாலத்தை இடிக்க போறாங்களா? போர் முடிஞ்சதும் ஆயிரக்கணக்கான தமிழர்களை காப்பாத்தின அந்த பாலம், ஒரு வரலாற்றுச் சான்றா இருக்கிற அந்த பாலத்தை இப்ப அரசாங்கம் புதுசா கட்டப்போகுது. ஆனா தமிழர்கள் ஏன் இதை எதிர்க்கிறாங்க? முல்லைத்தீவுல இருந்து புதுக்குடியிருப்புக்கு போற ரோடுல இருக்கிறது தான் இந்த வட்டுவாகல் பாலம். கிட்டத்தட்ட 410 மீட்டர் நீளம் உள்ள இந்த பாலம் போர் முடிஞ்ச இடத்துல இருக்கு. ஒரு பக்கம் இலங்கை ராணுவம், இன்னொரு பக்கம் விடுதலை புலிகள். நடுவுல இந்த மக்கள். ஒரு கார் மட்டும் போற அளவுக்கு ரொம்ப சின்னதா இருக்கிற இந்த பாலத்தை தினம் 3000 வண்டிங்க கடந்து போகுதாம். அதனால இத புதுசா கட்டியே ஆகணும்னு அரசாங்கம் 1.4 பில்லியன் ரூபா ஒதுக்கி வேலைய ஆரம்பிச்சிருச்சு. 2027ல இது முடிஞ்சிருமாம். ஆனா இப்ப ஒரு சிக்கல். தமிழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாலம் வெறும் ரோடு இல்ல, இது ஒரு வரலாற்று அடையாளம். இதை இடிக்காதீங்க, இதுக்கு பக்கத்துல புது பாலம் கட்டுங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. யாழ்ப்பாண நூலகம் மாதிரி இந்த அடையாளத்தையும் அழிச்சிடக் கூடாதுன்னு சொல்றாங்க. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, பழைய பாலத்தை முழுசா இடிக்க மாட்டோம், புதுசா பாலம் கட்டுறதுக்கு தேவைப்படுற ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் எடுப்போம்னு உறுதியளிச்சிருக்கு. வரலாற்று அடையாளமும் இருக்கும், புது பாலமும் வரும்னு சொல்றாங்க. இது தமிழர்களின் உணர்வுகளை பாதுகாக்குமா, இல்ல வெறும் வாக்குறுதியா இருக்குமா? உங்க கருத்து என்ன?